Om namasivaya. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒருவரது உடலிலோ அல்லது ஒருவரது வீட்டிலேயோ வந்து தீய சக்திகள் இருப்பதை எப்படி கண்டுபிடிக்கிறது, அதை எப்படி வந்து அந்த தீய சக்தியை வெளிப்படுத்தி கொண்டு வர்றது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Shivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறது என்ன, சாமி இந்த மாதிரி வந்து நாங்கள் ஒரு பக்கம் குறி கேட்டோம், இல்லை கோடாங்கி இந்த மாதிரி சொன்னாங்க, ஜோசியம் பார்த்தோம், இந்த மாதிரி வந்து நாங்கள் ஒரு மாந்திரிகரை போய் பார்த்தோம், அவங்க வந்து இந்த மாதிரி வந்து ஒரு தீய சக்திகள் வந்து உடல்லையோ இல்லை வீட்லேயோ இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஆனால் அது இருக்குதா இல்லையான்னு சொல்லி எங்களுக்கு வந்து உறுதியாக தெரில சாமி, இதுக்கு ஏதாவது வழிமுறைகள் இருந்தால் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்குறீங்க. உங்களுக்காக தான் நான் இந்த பதிவு வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா செய்கிறது அப்படிங்கிறது ரொம்பவுமே எளிமையானது, சரிங்களா? இது செய்தீங்க அப்படிங்கிற மாதிரி செய்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுடைய வீட்டிலையோ இல்லை ஒரு உடல்லையோ வந்து இருக்கக்கூடிய அந்த தீய சக்தி வந்து தன்னை வந்து வெளிப்படுத்திக்கும், சரிங்களா? தன்னை வெளிப்படுத்தி காட்டி கொடுத்துரும். ஒரு சிலருக்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா கனவுல காட்டி கொடுத்துரும். ஒரு சிலருக்கு வந்து என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதற்குண்டான விஷயங்கள் எல்லாமே பூராமே அறிகுறிகள் எல்லாமே பூராமே உறுதியாக இருக்குங்கிறத காட்டி கொடுத்துரும். அப்படியான ஒரு முறை தான் இது. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிரகண நேரத்தில் பண்ணலாம். இல்லைனாக்கா மூன்றாம் முறை நாள் அன்றைக்கி நீங்கள் தாராளமாக பண்ணலாம், சரிங்களா? அப்போ அந்த அன்றைக்கி என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கூழாங்கல் வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கணும், சரிங்களா? கூழாங்கல்ங்கிறது வந்து என்னென்னா ஒரு சில இடங்களில் அந்த ஏதாவது நீரோடைகள் இருந்ததுன்னா அங்கே அந்த மாதிரியான இடங்கள்ல கிடைக்கும். ஒரு சில இடங்களில் விற்பாங்க, அதை நீங்கள் விசாரித்து வாங்கிக்கோங்க, சரிங்களா? வாங்கி என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா உங்களுடைய இடது உள்ளங்கையில் வந்து அந்த கூழாங்கல்லை வந்து உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு, இப்போ யார் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுட்டு நீங்கள் முறையாக உங்களுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம், உங்களுடைய குருமார்கள், சித்தர்கள், யோகிகள் எல்லாத்தையும் மனசார வேண்டிக்கிட்டு இந்த மாதிரி வந்து தீய சக்தி இருந்ததுன்னா எனக்கு வந்து வெளிப்படுத்தி காட்டி கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து மனசார வேண்டிக்கிட்டு இது பண்ணிக்கணும், சரிங்களா? இல்லை வீட்டில் ஏதாவது இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இந்த கூழாங்கல்லை வந்து வீட்டில் எல்லா பகுதிகள்லையும் வந்துட்டு எல்லா மூலை முடுக்குகள் எல்லா இடங்கள்லையும் வந்துட்டு இந்த கூழாங்கல்லை வந்து சுற்றி வரணும், சரிங்களா? இதை எடுத்துகிட்டு இடது உள்ளங்கையில் வச்சுட்டு சுற்றி வரணும். சுற்றி வந்துட்டு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா இப்போ ஒரு ஒரு உடலில் பாதிப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா அவர் வந்து பழக்கமாக வந்து அதிகமாக பயன்படுத்தக்கூடிய எதனாவது வந்து ஆடை, சரிங்களா? அது வந்து அழுக்கு ஆடையாக இருக்கணும். அந்த ஆடையை வந்து நீங்கள் முறையாக எரித்து அதில் வந்து நல்லெண்ணெய் இல்லைனாக்கா இழுப்பெண்ணெய் ஊற்றி, இழுப்பெண்ணெய் வந்து சிறப்பு, இழுப்பெண்ணெய் ஊற்றி நல்லா வந்து மெழுகு பதத்தில் நல்லா இது பண்ணிக்கணும், சரிங்களா? மெழுகு பதத்தில் இது பண்ணிக்கணும். இதே வந்து ஒரு ஒரு வீட்டில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா நபர்கள், சரிங்களா? இல்லைனாக்கா அந்த வீட்டினுடைய மண் ஏதாவது இருந்ததுன்னா அந்த மண் அதில் வந்து இழுப்பெண்ணெய் வச்சு நல்லா வந்து மெழுகு பதத்தில் நல்லா இது பண்ணிக்கணும், சரிங்களா? செய்து அதை வந்து எடுத்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா அந்த கூழாங்கல் இருக்கு இல்லைங்களா, கூழாங்கல்லில் வந்து நல்லா வந்து மெழுகு பதத்தில் இருக்கிற இதை வந்து நல்லா வந்து அது மேலே தடவி விட்டு நல்லா வெயில் படாத இடத்துல அதை வந்து உங்களுடைய பூஜை ரூம்லேயோ இல்லைன்னா ஏதாவது வந்து அதிகமாக வந்து இந்த சுத்தமான ஒரு இடமா இருக்கும் இல்லைங்களா, அந்த இடத்துல வந்துட்டு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா ஒரு வாழை இலை, சரிங்களா? சின்னதாக ஒரு வாழை இலை ஒன்று கட்டி அதுக்கு மேலே வந்து பச்சரிசி மாவு கூட்டி பரப்பி விட்டுட்டு நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை வரைஞ்சி இந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் வந்து அந்த கூழாங்கல்லை வச்சுட்டு நீங்கள் முறையாக வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா 2 தேங்காய், சரிங்களா? ஒரு தேங்காயை வந்து ரெண்டாக உடச்சி அந்த தேங்காயில் வந்து தீபம் ஏற்றிடுங்க, சரிங்களா? அப்படி தேங்காயில் வந்து வீட்டில் தீபம் ஏற்ற முடியாது அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலை இருந்ததுன்னா நீங்கள் சாதாரணமாக மண் அகல விளக்குல நீங்கள் தாராளமாக ஏற்றலாம். சரிங்களா? இந்த மாதிரி ஏற்றிட்டு நீங்கள் முறையாக மனசார உங்களுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம் எல்லாத்தையும் மனசார வேண்டிட்டு நான் இந்த வீடியோவில் ஒரு மந்திரம் ஒன்று கொடுத்துருக்கேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு 108 தடவை உச்சாடனை கொடுத்துட்டு அதோட இது பண்ணிடுங்க. சரிங்களா? ஏன்னா ஒன்று என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு அந்த தீய சக்தி இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு வாரத்திலே வந்து உங்களுக்கு வந்து அதற்குண்டான அறிகுறிகள் காட்டி கொடுத்து உறுதிப்படுத்தி. சரிங்களே? சரி, இதை வந்து முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Shivashakti Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்க, அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். Om namasivaya. குருவாழ்க, குருவே துணை.